வணக்கம் நண்பர்களே. குழந்தைங்க தெருவில் விளையாடும் போது ஒன்று ஒன்று அடிச்சுக்கிச்சு கோவப்பட்டுச்சுன்னா கெட்ட வார்த்தை பேசுங்க. அதே மாதிரி பள்ளிக்கூடங்களில் கூட பார்த்தீங்கன்னா பசங்க சண்டை போடும்போது கெட்ட வார்த்தை பேசுவாங்க. அப்போது அந்த பேரண்ட்ஸை வந்து கூப்பிட்டு சொல்லுவாங்க, என்ன பிள்ளை வளர்த்துருக்கீங்க, நல்ல வார்த்தைகளை சொல்லி கற்றுக் கொடுத்துருக்கூடாதா அப்படின்னு கேட்பாங்க. இப்போ கெட்ட வார்த்தைகளை எந்த பேரண்ட்டும் குழந்தைகளும் சொல்லி கொடுக்குறதில்ல, எந்த இடத்துலையும் யாரும் சொல்லி கொடுக்குறதில்ல. அப்போ எப்படி அதுங்க பழகுது? அதாவது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த குழந்தைகள் வந்து தாங்கள் எந்த சூழ்நிலையில் வளர்கிறோமோ அவங்க மத்தியில் என்ன சொற்கள் பேசப்படுதோ அதைத்தான் அவங்க கேட்டு திரும்ப பேசுகிறாங்க. அது கெட்ட வார்த்தை இல்லை, கேட்டு கேட்டு பழகிய வார்த்தை. அதே மாதிரி சூழல் வருகிற போது அந்த கேட்டு மனசில் பதிஞ்ச அந்த வார்த்தைகளை திரும்பி பிரயோகப்படுத்துகிறாங்க. அதான் சொல்லுவாங்க, நல்ல குழந்தைகளை வளர்க்கணும்னா பெற்றோர்கள் தாங்கள் வந்து அவங்க முன்னாடி நல்ல முன்மாதிரியாக இருக்கணும். நம்மளை தான் பார்த்து மொத மொதல் அந்த குழந்தைங்க வீட்டில் வளருது, அதுக்கப்புறம் தான் அது வெளியில் போய் நிறைய விஷயங்களை கற்றுக்குது. இப்போ கெட்ட வார்த்தைகள் குழந்தைங்க பேசுகிறாங்க அப்படின்னா நீங்கள் ஒன்று அதுங்கிட்ட பேசியிருக்கணும், இல்லை நீங்கள் மற்றவங்களை பேசும்போது கேட்டிருக்கணும், இல்லை உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய வீடுகளில் அந்த கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடிய ஆட்கள் இருந்தாங்க அப்படின்னா அதை கேட்டு கேட்டு பழகி அந்த வார்த்தைகளை அந்த குழந்தைகள் பிரயோகப்படுத்துது. அதான் சொல்லுவாங்க, குழந்தைகள் வளர்க்கிற போது ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த சூழ்நிலையில் வளர்கிறதோ அந்த சூழ்நிலையை அந்த குழந்தை அப்படியே உள்வாங்கி கொண்டு அதை அப்படியே வெளிப்படுத்துது. அதனால் இனிமேல் யாரும் கெட்ட வார்த்தை பேசுதுன்னா அதை பின்புலத்தை ஆராயுங்க. அது வேணும்னு பேசுறதில்ல, ஏற்கனவே.